அனைவருக்கும் வணக்கம். இங்கிலீஷ் நல்லா ஃப்ளூயண்ட்டாக பேசணும்னு நினைக்கிற ஒவ்வொருத்தருமே தெரிந்திருக்க வேண்டிய, தெரிந்து கொள்ள வேண்டிய 100 அடிப்படை கேள்விகள் மற்றும் பதில்கள் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். ஆல்ரெடி 50 கேள்விகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட் பார்ட்டில் அப்லோட் பண்ணியாச்சு. ஸோ மீதி இருக்கிற 50 கேள்விகளுமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். First one, what do you drink in the morning? What do you drink in the morning? காலையில் என்ன குடிக்கிறீங்க? I drink milk. நான் பால் குடிக்கிறேன். சரிங்களா? காலையில் எழுந்திரிச்சோன்னா என்ன குடிப்பீங்க? What do you drink in the morning? I drink milk. உனக்கு எந்த பழம் மிகவும் பிடிக்கும்? Which fruit do you like the most? Which fruit do you like the most? எனக்கு வந்து மாம்பழம் ரொம்ப பிடிக்கும். I like mangoes. I like mangoes. நீங்கள் காய்கறியெல்லாம் சாப்பிடுவீங்களா? Do you eat vegetables? Do you eat vegetables? நான் காய்கறி சாப்பிடுவேன். Yes, I eat vegetables. Yes, I eat vegetables. உங்களுக்கு பிடிச்ச இனிப்பு எது? What is your favourite sweet? What is your favourite sweet? எனக்கு சாக்லேட் ரொம்ப பிடிக்கும். I like chocolates. I like chocolates. உங்களுக்கு கேக் பிடிக்குமா? உங்களுக்கு கேக் பிடிக்குமா? Do you like cake? Do you like cake? எனக்கு கேக் பிடிக்கும். Yes, I love cake. Yes, I love cake. ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் என்ன செய்வீங்க? What do you do on Sundays? What do you do on Sundays? நான் விளையாடுவேன், டிவி பார்ப்பேன். I play and watch TV. I play and watch TV. நீங்கள் சந்தோஷமாக இருக்கும்போது என்ன செய்வீங்க? நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கும்போது என்ன செய்வீங்க? What do you do when you are happy? What do you do when you are happy? நான் சிரிப்பேன், டான்ஸ் போடுவேன். I smile and dance. I smile and dance. நீங்கள் கவலையாக இருக்கும்போது என்ன செய்வீங்க? What do you do when you are sad? What do you do when you are sad? நான் அழுவேன், வேறு ஒன்றுமே பண்ண மாட்டேன். I cry. I cry. தூங்குறதுக்கு முன்னாடி என்ன செய்வீங்க? What do you do before sleeping? What do you do before sleeping? பல்ல விளக்குவேன், அப்புறமா குட் நைட் சொல்லிட்டு போய் தூங்கிடுவேன். I brush my teeth and say good night. I brush my teeth and say good night. நீங்கள் தூங்கும்போது கதை யார் உங்களுக்கு சொல்லுவாங்க? நீங்கள் தூங்கும்போது கதை உங்களுக்கு யார் சொல்லுவாங்க? Who tells you bedtime stories? Who tells you bedtime stories? எங்கள் பாட்டி தான் கதை சொல்லுவாங்க. My grandmother tells me stories. My grandmother tells me stories. Okay, நாய் வந்து எப்படி கத்தும்? நாய் வந்து என்ன ஓசையை கொடுக்கும்? What sound does a dog make? What sound does a dog make? அது வந்து பார்த்தீங்கன்னா ஊஃப் ஊஃப்னு கத்தும் இல்லைங்களா? Dog says woof woof. இல்லைன்னா நம்ம டாக் பார்க்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். Dogs bark.
What is the fastest animal? அதாவது ரொம்ப வேகமாக ஓடக்கூடிய அனிமல் எது? What is the fastest animal? The cheetah is the fastest animal. Cheetah தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்டஸ்ட் அனிமல். ஒரு சிலந்திக்கு எத்தனை கால் இருக்குது? How many legs does a spider have? How many legs does a spider have? ஒரு சிலந்திக்கு 8 கால்கள் இருக்குது. A spider has 8 legs. A spider has 8 legs. எந்த மிருகம் ரொம்ப உயரமாக குதிக்கும்? Which animal jumps the highest? Which animal jumps the highest? Kangaroo. A kangaroo jumps the highest. A kangaroo jumps the highest. இப்போது நேரம் என்ன? இப்போது டைம் என்னன்னு கேட்குறோம் இல்லைங்களா? What is the time now? What is the time now? இப்போது நேரம் என்ன? It is 10 o'clock. இப்போ 10 மணி. It is 10 o'clock. ஒரு நாளில் எத்தனை மணி நேரம் இருக்குது? ஒரு நாளுக்கு எத்தனை மணி நேரம்? How many hours are there in a day? How many hours are there in a day? ஒரு நாளுக்கு 24 மணி நேரம் இருக்குது. There are 24 hours in a day. There are 24 hours in a day. மதிய வேளையில் நீ என்ன செய்வ? What do you do in the afternoon? What do you do in the afternoon? ஆக்சுவலாக ஒரே பேட்டர்ன் ரிப்பீட்டடாக கொடுத்துருக்கேன், ஏன்னா அந்த டைம் மென்ஷன் பண்ணுறதுக்காக. What do you do in the morning? What do you do in the afternoon? What do you do in the evening? அந்த மாதிரி நிறைய வார்த்தைகள் கொடுத்துருக்கேன். நான் மதிய உணவு சாப்பிட்டுட்டு ஓய்வெடுப்பேன். I eat lunch and take rest. I eat lunch and take rest. எப்போது தூங்குவேன்? When do you go to bed? When do you go to bed? நான் எப்பயுமே 9 மணிக்கு தூங்கிடுவேன். I go to bed at 9 PM. I go to bed at 9 PM. வாரத்துடைய முதல் நாள் எது? Which is the first day of the week? Which is the first day of the week? ஞாயிற்றுக்கிழமை தான் முதல் நாள். Sunday is the first day. Sunday is the first day. இன்றைக்கி வானிலை எப்படி இருக்குது, இன்றைக்கி கிளைமேட் எப்படி இருக்குன்னு கேட்போம் இல்லைங்களா? That is wrong one. இன்றைக்கி வெதர் எப்படி இருக்குன்னு தான் நம்ம கேட்கணும். How is the weather today? How is the weather today? இன்றைக்கி ரொம்ப வெயிலாக இருக்குது. It is sunny today. It is sunny today. குளிர்காலத்தில் என்ன ட்ரெஸ் போட்டுக்குவேன்? What do you wear in winter? Actually what do you wear in winter தான் கரெக்டு. பட் வியர் வியர்ன்ட்டே சொல்லி பழகிட்டோம் நம்ம. What do you wear in winter? நான் ரொம்ப சூடான ட்ரெஸ் தான் போடுவேன். I wear warm clothes. I wear warm clothes. அதாவது மழை பெய்யும் போது நீ என்ன பயன்படுத்துவ, என்ன நீ போட்டுக்குவ, இல்லையா என்ன வெளியில் போனால் என்ன கொண்டு போவ அப்படின்னு கேட்குறோம் இல்லைங்களா? What do you use when it rains? What do you use when it rains? நான் கொடை பயன்படுத்துவேன். I use umbrella. I use umbrella. உனக்கு பிடிச்ச பருவம் எது? 4 பருவம் இருக்கு இல்லைங்களா? உனக்கு பிடிச்ச பருவம் எது? Which season do you like the most? Which season do you like the most? எனக்கு வந்து சம்மர் ரொம்ப பிடிக்கும். I like summer. ஏன்னா நிறைய லீவு கிடைக்கும். அதாவது குளிர்காலத்தில் வானத்துலேருந்து என்ன விழும்? What falls from the sky in winter? குளிர்காலத்தில் வானத்துலேருந்து என்ன விழுன்றதுக்கு what falls from the sky in winter?
பனி தான் விழும். என்ன விழுவது? பனி விழுவது. Snow falls from the sky. Snow falls from the sky. அதாவது நாம் தீபாவளி எப்போ கொண்டாடுவோம்? When do we celebrate Diwali? When do we celebrate Diwali? Maximum October இல்லைன்னா நவம்பர் மாதம் கொண்டாடுவோம். We celebrate Diwali in October or November. We celebrate Diwali in October or November. உனக்கு எந்த திருவிழாவை வந்து பார்த்தீங்கன்னா எந்த இதை விளக்கு திருவிழான்னு நம்ம சொல்லுவோம். Which festival is known as the festival of lights? Which festival is known as the festival of lights? Deepavali தான். Diwali is the festival of lights. Diwali is the festival of lights. அடுத்தது நாம் எந்த திருவிழாவை நிறங்களோடு கொண்டாடுவோம்? இப்போ வரப்போகுது. Which festival do we celebrate with colours? Which festival do we celebrate with colours? Holi தான். We celebrate Holi with colours. We celebrate Holi with colours. நம்ம கிறிஸ்மஸ் எப்போ கொண்டாடுவோம்? When do we celebrate Christmas? When do we celebrate Christmas? Maximum December மாதம் தான் கொண்டாடுவோம். We celebrate Christmas on December 25. On December 25. பாருங்கள், நான் மாதத்தை மட்டும் கொடுக்கும்போது இன் அக்டோபர், இன் நவம்பர் அப்படின்னு ஒரு தேதியும் சேர்த்தி வரும்போது ஆன் டிசம்பர் 25 அப்படின்னு சொல்லியிருக்கேன். பொங்கல் நாளுக்கு மக்கள் வந்து என்ன செய்வாங்க? What do people do on Pongal? What do people do on Pongal? அப்போ என்ன பண்ணுவாங்க? பொங்கல் வேக வைப்பாங்க, இயற்கைக்கு நன்றி சொல்லுவாங்க. People cook Pongal and thank nature. People cook Pongal and thank nature. நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி என்ன செய்ய வேண்டும்? What should you do before eating? What should you do before eating? நம்ம கைகளை நல்லா கழுவ வேண்டும். I should wash my hands. I should wash my hands. யாராவது நம்மளுக்கு உதவி செஞ்சாங்கன்னா நம்ம என்ன சொல்ல வேண்டும்? What should you say when someone helps you? What should you say when someone helps you? நன்றி சொல்ல வேணும். I should say thank you. I should say thank you. அதே மாதிரி நீங்கள் தப்பு செஞ்சீங்கன்னா என்ன சொல்லணும்? What should you say when you make a mistake? What should you say when you make a mistake? நம்ம சாரி சொல்லணும். I should say sorry. I should say sorry. டெய்லியுமே காலையில் என்ன செய்கிற? I already told you, in the morning, in the afternoon, in the evening சொல்லியிருக்கோம். What do you do every morning? What do you do every morning? எழுந்து பல்ல விளக்கிட்டு குளிப்பேன். I wake up, brush my teeth and take a bath. I wake up, brush my teeth and take a bath. நம்ம ஆரோக்கியமான உணவு சாப்பிடணும் இல்லைங்களா? ஏன் சாப்பிடணும்? Why should we eat healthy food? Why should we eat healthy food? அப்போ தான் நம்ம உடல் எப்படி இருக்கும்? உறுதியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். To stay strong and healthy. To stay strong and healthy. நீங்கள் ரயிலில் போயிருக்கீங்களா? Have you ever travelled by train? Have you ever travelled by train? ரயிலில் போயிருக்கேன். Yes, I have travelled by train. Yes, I have travelled by train.
விமானத்தில் நீங்கள் என்ன பார்க்க முடியும்? What do you see at the airport? விமான நிலையத்தில், I'm sorry, விமான நிலையத்தில் நீங்கள் என்ன பார்க்க முடியும்? What do you see at the airport? I see airplanes and passengers. நான் விமானங்கள் மற்றும் பயணிகளை காண்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நீரில் செல்லும் வாகனம் எது? Which vehicle runs on water? Which vehicles runs on water? Boat தான், படகு தான். A boat runs on water. A boat runs on water. நீங்கள் சைக்கிள் ஓட்டும் போது என்ன அணிவீங்க? ஆக்சுவலாக நம்ம ஊர் பக்கம் யாரும் போடுறதில்ல, பட் ஃபாரினில் கண்டிப்பாக போடணும். What do you wear while riding a bicycle? What do you wear while riding a bicycle? Helmet தான் போடணும். I wear a helmet. I wear a helmet. நம்ம தொலைதூரம் விரைவாக பயணிப்பது எப்படி? ரொம்ப தூரம் போகணுன்னா, ரொம்ப ஃபாஸ்ட்டாக போனால் எதில் போகணும் அப்படின்னு கேட்குறாங்க. How do we travel long distances quickly? How do we travel long distances quickly? எப்படி? பை ஏரோப்ளான் மூலமாக தான். So aeroplane. உன்னை மகிழ்ச்சி செய்வது எது? What makes you happy? What makes you happy? Declaring holiday makes me happy அப்படி தான் நான் சொல்லுவேன். பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களுடன் விளையாடுவதுன்னு கொடுத்துருக்காங்க. Playing with my friends makes me happy. Playing with my friends makes me happy. உன்னை வந்து கவலையாக்குவது எது? Okay, Saturday is working day, அதுதான் என்ன வந்து கவலையாக்கும். What makes you sad? What makes you sad? எனது பொம்மைகளை இழப்பது. ஏன்னா நம்ம குழந்தைகளுக்காக தான் அதை மேக் பண்ணியிருக்கோம். மேக்ஸிமம் பொம்மைகளை லாஸ் பண்ணிட்டாங்கன்னா அவங்க அழுவாங்க இல்லைங்களா? Losing my toys makes me sad. Losing my toys makes me sad. நீ எப்போது பயப்படுவ? When do you feel scared? When do you feel scared? Dark டைமில் நான் வந்து பயப்படுவேன். I feel scared in the dark. I feel scared in the dark. உனக்கு எப்போ கோவம் வரும்? இல்லைன்னா எதனால் கோவம் வரும்? What makes you angry? What makes you angry? யாராவது என் பொருளை தொட்டாவே எனக்கு கோவம் வரும். When someone takes my things. When someone takes my things. நீ மகிழ்ச்சியாக இருக்கும்போது என்ன செய்வ? What do you do when you are excited? What do you do when you are excited? நான் குதிப்பேன், கைகளை தட்டுவேன். I jump and clap my hands. I jump and clap my hands. மிகப்பெரிய கிரகம் எது? பிளானட் நிறைய இருக்கு இல்லைங்களா, அதில் எது மிகப்பெரியது? Which is the biggest planet? Jupiter தான். Jupiter is the biggest planet. உனக்கு எத்தனை கண் இருக்குது? How many eyes do you have? How many eyes do you have? எனக்கு ரெண்டு கண் இருக்குது. I have two eyes. I have two eyes. ரொம்ப வேகமாக போகிற வாகனம் எது? Which is the fastest vehicle? Which is the fastest vehicle? நம்மளுக்கு தெரியும், ஏர்பிளான் தான். So an airplane is the fastest vehicle. உன் வலது கை எது? யாருன்னு கூட கேட்போம் இல்லைங்களா? உனக்கு வலது கை, ரைட் ஹேண்ட் யார்? Who is your right hand? Who is your right hand? என்னுடைய சகோதரர் தான் என்னுடைய right hand. My brother is my right hand. My brother is my right hand. அதே மாதிரி உனக்கு பிடிச்ச அனிமல் எது? What is your favourite animal? What is your favourite animal? எனக்கு பூனை ரொம்ப பிடிக்கும். My favourite animal is a cat. My favourite animal is a cat. நீங்கள் இங்கிலீஷ் கற்றுக்கிறதுக்கு விரும்புகிறீங்களா? Do you like learning English? Do you like learning English?
கண்டிப்பாக எனக்கு இங்கிலீஷ் கற்றுக்கிறது ரொம்ப பிடிக்கும். Yes, I love learning English. Thank you நண்பர்களே. நிறைய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதோடைய பிடிஎஃப் கேட்குறீங்க. I don't know how to upload in YouTube. எனக்கு வந்து யூடியூப்பில் அப்லோட் பண்ண தெரியாது. யாருக்காவது பிடிஎஃப் வேணும்னா 9688202106ன்ற நமக்கு எனக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்ன்ட்டு போட்டு பிடிஎஃப் கேளுங்க, நான் அனுப்பி விட்டுறேன் நான். ஏன்னா உங்களுக்கு நல்லா தெரிஞ்சுன்னா யூடியூப்பில் எப்படி அப்லோட் பண்ணுறோம் எனக்கு சொல்லிக் கொடுங்க, நானே அப்லோட் பண்ணி விட்டுறேன். Thank you for வாட்சிங். Keep in touch with me always. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள், குழந்தைங்கிட்ட கொடுத்து நல்லா பார்க்க சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.